உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, சங்கீதம் 32:10, கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். உங்களை சுற்றி கிருபை சூழ்ந்து இருக்குது. ஏன்னா நீங்கள் இயேசுவை நம்புறீங்க. நிறையா நம்மளை சுற்றி சதி வேலைகள் நடக்கும். நிறைய மனிதர்கள் தந்திரமாக எப்படி உங்களை கவிழ்க்கணும் அப்படின்னு சதி செய்வாங்க. அது குடும்பத்திலேயோ, இல்லைன்னா சொந்தக்காரங்க மத்தியிலையோ, இல்லைன்னா உங்கள் வேலையிலையோ, உங்கள் வியாபாரமோ ஏதோ ஒன்றில் சதி வேலைகள். அதெல்லாம் என்ன வந்து தடுக்கும்னா இந்த கிருபைகள் தான். உங்களை சுற்றி இயேசுவை நம்ப நம்ப உங்களை சுற்றி கிருபைகள் சூழ்ந்து கொள்ளும். அப்போ வந்து இந்த மோசமான இந்த தந்திரங்கள், இந்த சதி வேலைகள் எதுவுமே உங்களை அட்டாக் பண்ண முடியாது. சரிங்களா? அவங்க ஏதோ அவங்க மூளையை வச்சு ஏதோ ஒரு திட்டம் போட்டாலும், உங்களை வெறுக்கிறவங்க, உங்களை எதிர்க்கிறவங்க ஏதோ ஒரு திட்டம் போட்டாலும் அது பலிக்காது. சரிங்களா? தேவன் ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவார். நீங்கள் இயேசுவை நம்ப நம்ப கிருபை உங்களை சுற்றி சூழ்ந்து கொள்ளும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லைங்க, மனிதர்களுடைய வேலை வேற, பிசாசோடைய திட்டமும் இருக்கும். எப்படியாவது கீழே தள்ளி விடணும், நம்மளை கீழே கொண்டு வந்துடணும்னு பிசாசும் திட்டமிடும். பொல்லாத மனிதர்களும் திட்டமிடுறாங்க, பிசாசும் திட்டமிடும். அப்போ நீங்கள் இயேசுவை நம்பிட்டே இருக்க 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 கிருபை நம்மளை சூழ்ந்து கொள்ளும். அப்போது இந்த மாதிரி சதி வேலைகள் உங்களுக்கு எதிராக பண்ண முடியாது. அப்படியே அவங்க பண்ணாலும் அவங்க தான் தோற்று போவாங்க. ஏன்னா அது உங்ககிட்ட பலிக்காது. இந்த கிருபைகள் தடுத்து வச்சிரும். வேதனைகளே இருக்காதுங்க. எதுவுமே உங்களை வேதனைப்படுத்தாது. சுற்றி இன்பம் தான் இருக்கும். ஏன்னா இயேசுவை நம்ப நம்ப நம்மளை சுற்றி கிருபை சூழ்ந்து கொள்ளும். நம்மளை சூழ்ந்து கிருபைகள் நம்மளை பாதுகாக்கும். சரிங்களா? ஐயோ, மோசமான மனிதங்க இவங்க, மோசமான மனிதர்கள் அப்படின்றீங்களே, ஒன்றும் செய்ய முடியாது. கவலைப்படாதீங்க. இந்த பொல்லாதவர்களை பார்த்துட்டு ரொம்ப அதிகமாக தந்திரமாக வாழ்வாங்க பார்த்தீங்களா? ஒவ்வொரு அடியும் தந்திரமாக எடுத்து வைப்பாங்க. அவங்களெல்லாம் பார்த்து மனம் பதறாதீங்க. ஏன்னா உங்களை சுற்றி கிருபை இருக்குது. அவங்க எவ்வளோதான் அவங்க மூளையை கசக்கி ஒரு ரூம் போட்டு யோசித்து செய்தால் கூட உங்கள் முன்னாடி அது செல்லுபடி ஆகாது. அது மாதிரி பிசாசும் தான். பிசாசு போடுற எந்த தீட்டமும் உங்ககிட்ட பலிக்காது. தேவன் உங்களை சுற்றிலும் கிருபையை வச்சிருக்காருங்க. ஏன்னா நீங்கள் இயேசுவை நம்பிட்டே இருக்கிறீங்கல்ல.
நம்ம இயேசுக்கிட்ட 12 சீடர்கள் வேலை பார்த்தாங்க. இயேசு எவ்வளோ சம்பளம் கொடுத்தாருன்னு தெரியாது, ஆனால் அவங்க வேலை பார்த்தாங்க, மன சந்தோஷத்துடன் வேலை பார்த்தாங்க. யூதாஸ் காரியத்தும் வேலை பார்த்தான், சந்தோஷமாக வச்சுக்கிட்டாரு. இயேசு ஒரு நாளும் அவனை திட்டினதே கிடையாது. திருட்டு பயலேன்னு ஒரு நாளும் திட்டினதே கிடையாது. எப்பவுமே அவனை நல்லா தான் வச்சுக்கிட்டாரு. அவனும் சந்தோஷமாக இருந்தான். 12 சீடர்களோடு சந்தோஷமாக இருந்தான். ஒரு நாள் கூட அவன் இயேசுவே நான் வேதனையாக இருக்கிறேன் இன்றைக்கு, மனசில் எனக்கு சரியில்லை அப்படின்னு சொன்னதே இல்லை. எப்பொழுதும் மனசு நிறைய சந்தோஷத்தோட தான் இயேசுவோட வாழ்ந்தான். 3 வருஷத்துக்கு மேலே அவன் இயேசுவோட வேலை அவன் வந்து செய்தான். ஆனால் என்னைக்கு இயேசுவை விட்டு வெளில வந்தானோ ஒரே ஒரு நாள் தாங்க, ஒரே ஒரு நாள் தான். அந்த நாளுக்குள்ளே அவனை அத்தனையும் வேதனைப்படுத்திருச்சு. கிருபைகள் அவனை சூழ்ந்து இல்லை, அவனை சுற்றி எந்த கிருபையும் சூழ்ந்து கொள்ளலை. அதனால லைனாக அட்டாக் பண்ணிச்சு. அவன் மனசை லைனாக அட்டாக் பண்ணிச்சு, தாக்கிச்சு. அவன் மனசை தான் டைரெக்டாக போய் தாக்கிச்சுங்க. பிசாசு பயங்கரமாக திட்டம் போட்டிருந்தான், யூதாஸ் காரியத்தை அவனை காலி பண்ணும். எப்படி இருக்கான் பாருங்க பிசாசு. தொடர்ந்து அவனை தாக்கிச்சு, அவன் மனசை அப்படியே உடச்சி விட்டுருச்சு. ஒன்றுமில்லாமல் போச்சு. ஐயோ இவ்வளோதான் நம்ம வாழ்க்கை, ஒன்றும் இல்லை, நம்ம தோத்து போயிட்டோம், நம்ம ஒன்றும் இல்லை அப்படின்னு அவனை நம்ப வச்சு அவனை அழிச்சிருச்சு. ஒரே ஒரு நாள் தான் இயேசுக்கிட்டேருந்து வெளில வந்தான். அவனை சுற்றி கிருபைகள் இல்லாமல் போயிடுச்சு. நீங்கள் இயேசுவோட தான் இருக்கீங்க, இயேசுவை நம்பிட்டே இருக்கீங்கல்ல, அப்போனா ஒன்றுமே உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. சரிங்களா? பிரச்சனைகளோ வியாதிகளோ வேதனைகளோ பொல்லாத மனிதர்களோ பிசாசுகளோ ஒன்றுமே செய்ய முடியாது. கவலைப்படாதீங்க, எதுவுமே வேதனைப்படுத்தாது. அப்போனா என்ன இருக்கும்? இன்பமாக இருப்பீங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் சந்தோஷம் இருக்கும், இன்பங்கள் இருக்கும். ஓகேங்களா? என்னங்க இவங்க இவ்வளோ அறிவாளியாக இருக்காங்க, இவங்க அவ்வளோ தந்திரமாக ஐடியாலாம் கொடுக்குறாங்க, என்னை வந்து சாச்சிடுவாங்களோ? எதுவும் பண்ண முடியாது. உங்களுக்காக உங்களுடைய மூளை யாரு, உங்கள் பிரெயின் யாரு? தேவன். அவர் உங்களுக்காக யோசிப்பார். நீங்கள் ஜாலியாக இருங்க. உங்களுக்காக அவர் தந்திரமாக நடந்து பாருங்க, அவருக்கு தெரியும். சரிங்களா? தந்திரமான திட்டங்கள் அவர் போட்டு அவங்கள கவிழ்த்துவார். உங்களை சுற்றி கிருபை இருக்கும், யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. சுற்றிலும் இன்பம் தான் இருக்கும், சுற்றிலும் வேதனையே இருக்காது. உங்களை சுற்றி எக்கச்சக்க சந்தோஷங்கள் இருக்கும். ஓகேங்களா? இயேசுவை நம்பிட்டே இருங்க, பாதியில் விட்டுட்டு போயிடாதீங்க. அவர் அறகுறையா ஐயோ இவரா வேண்டான்னு விட்டுட்டு போயிடாதீங்க, கூட அவரோட இருங்க. சரிங்களா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. அன்பு பிதாவே, உங்கள் பிள்ளைங்க உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க பா. உங்கள் பிள்ளைங்களை சுற்றி கிருபை சூழ்ந்திருக்குது. அதனால் யாருடைய சதி வேலையும் உங்கள் பிள்ளைங்களை தாக்க முடியாது. பிசாசுடைய திட்டங்கள் பலிக்காது. எந்த பிரச்சனைகளும் உங்கள் பிள்ளைங்களை வேதனைப்படுத்தாது பா. சுற்றிலும் இன்பமாய் இருக்கும். உங்கள் பிள்ளைங்களை சுற்றிலும் சந்தோஷம் இருக்கும். இதற்காக நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்கள் பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சிக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. சாமி, ஜீவ புஸ்தகத்தில் எங்கள் பேரை எழுதி வைங்கப்பா. கிறுக்கி போட்டுடாதீங்கப்பா. நரகத்தில் தள்ளிடாதீங்கப்பா. ப்ளீஸ்ப்பா, பரலோகத்துக்கு அனுப்புங்க. அடித்து உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. நாங்கள் பரலோகத்துக்கு வரதான் ஆசைப்படுறோம் பா. ப்ளீஸ்ப்பா, எங்கள் பாவங்களெல்லாம் உங்கள் ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. ரெண்டாவது தடவை கூட இந்த பூமிக்கு வர போகிறீங்க. ஒரு நொடி இருப்பீங்க. அந்த ஒரு நொடியில் உங்களுக்கு ஒப்பாக ஒரு உடம்பு கொடுப்பீங்கப்பா. புதிய உடம்பு பெற்றுக்கொண்டு நாங்கள் பறந்து உங்களை சந்திக்க மதிய வானத்துக்கு வருவோம். அந்த தருணத்தை நாங்கள் இழந்துடக்கூடாது. பரிசுத்தமாக வாழ நீங்கள் உதவி செய்யுங்க. இப்போ அந்தி கிறிஸ்து ஆட்சியில் அந்த பேய் பண்ணுற ஆட்சி 7 வருஷத்தில் எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமியின் ஓனராக சொந்தக்காரராக வருவீங்க சாமி. அந்த டைம் ஆண்டவரே நீங்கள் ஆட்சி செய்வீங்க. 1000 வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க பா. அந்த ஆட்சியை பார்க்க ஆசைப்படுறோம். எங்களையும் கூப்பிட்டுக்கோங்கப்பா. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு முடிச்சவன் கிளம்பிதாவே. ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.